ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. இந்த ச- இந்த சங்கத்துக்கு தொண்டு செய்கிறவர்கள் திருவடியை வணங்குகிறேன். அவர் வாழ்க என்று வாழ்த்துகிறேன். இந்த சங்கத்துக்கு யார் யார் பொருளுதவி செய்கிறார்களோ அவர் நீடு வாழ வேண்டும். நான் பெற்ற அந்த பேரின்பத்தை அவர் பெற வேண்டும் என்று ஆசான் ஆறுமுக பெருமானை வணங்கி வாழ்த்துகிறேன். ஆக ஒரு சங்கம், இந்த சங்கம் வளருது என்றால் எல்லா மக்களுக்கும் நன்மை. எல்லாருக்கும் இந்த சங்கம் பல கோடி மக்களுக்கு அன்னதானம் செய்திருக்கு. ஏ அவர் ஐயா அவர் சொன்னார், மாதவ ஐயா சொன்னார், எட்டு கோடி பேர்னார். ஒரு அளவுக்கு தான் செஞ்சு அவர் தான் சொன்னார் கொஞ்சம். ஆனால் அதை விட அதிகம் இருக்கும், எனக்கு கணக்கு தெரியல. ஆனால் ஒரு சங்கம் வளர்ச்சி அடைந்தால், ஒரு சங்கம் இருந்தால் அந்த அந்த சங்கத்தால் என்னடா பயன் கேட்டான். அது ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அவள் அடுத்த சங்கத்துக்கு என்னடா பயன் கேட்டான். உண்மை ஆன்மீகத்தை மக்களுக்கு பரப்பணும். உண்மை ஆன்மீகம் என்றால் என்னன்னு கேட்டான். உயிர் கொலை செய்யாதே, புலால் உண்ணாதே, மாதம் ஒருத்தருக்கு அன்னதானம் செய், காலை மாலை அகத்தீசா, நந்தீசா, திருமல தேவா, முருகா, ஞான பண்டிதா, இந்த பாவி ஒரு பார்வை என்று சொல்வது தான் ஆன்மீகம். அதான் உண்மை ஆன்மீகம். மற்றதெல்லாம் உண்மை ஆன்மீகம் இல்லை. அப்போ பசியாற்றுதல், உயிர் கொலை செய்யாதிருத்தல், காலை மாலை முருகா, தாயின் மேலான தெய்வமே, இந்த பாவி ஒரு பார்வை பாரப்பா, எதுக்கே கேட்டு கேட்போம். நான் இல்லறமும் சிறக்கணும், அதே சமயத்தில் துற உரமும் சிறக்கணும். ரெண்டுக்குரிய அறிவு தரணும். இல்லறத்துக்கு தேவையான பொருள் உதவி செய், அதே சமயத்தில் ஞானத்துக்குரிய அறிவும் கொடு. அப்போ ஞான செல்வத்தையும் இல்லறத்தையும் சிறப்பாக செய்யணும். ஞான வாழ்வும் சிறக்கணும், இல்லறமும் சிறக்கணும்னா அப்போ ரெண்டுமே சேர்ந்தது. ஆக அடிப்படை இந்த ஒ- இந்த துறை மனைவி கூடவே இருக்கலாம், வியாபாரம் செய்யலாம், விவசாயம் செய்யலாம், உத்தியோகம் செய்யலாம். ஆனால் சிந்தை மட்டும் அகத்தீசா, நீ பெற்ற அந்த ஆனந்த பேரானந்தத்தை, மரணமில்லா பெருவாழ்வை அடிமை பெற வேண்டும் தாயே, இப்படி கேட்கணும். நாயினை கடையனாகிய என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்பா. இப்படி கேட்டால் நிச்சயம் அவர் மனம் இறங்கும். நோக்கம் என்னென்னா, நீ பெற்ற அந்த பேரின்பத்தை யான் பெற வேண்டும், நீ பெற்ற அந்த மரணமில்லா பெருவாழ்வை யான் பெற வேண்டும். அதுக்கு தான் உன்னை கூப்பிட்றேன். எனக்கு மனைவி செல்வம் கொடுத்துருக்குற. ஆனால் சில பேருக்கு செல்வம் கொடுக்குறான் கடவுள், கோடி கோடியாக கொடுக்குறான். எதுக்குடான்னா நல்லபடி தர்மகாரியம் செய்கிறான்னு கொடுத்தான். அவன் என்ன செய்யறான், பொருளை இருக்கப்பட்டுக்கிட்டான். இது யாரோ ஒரு கடவுள் கடவுள் கு- கடவுள் கொடுத்த பொருளை பசித்தையாளருக்கு பசியாற்றாமல் இருந்தால் நிச்சயமாக அவன் ஏன் தாழ்ந்த பிறவியில் பிறக்க வேண்டிய சூழல் இருக்குது, நூல் இருக்குது. ஆக இந்த சங்கம் வருங்காலத்தில் இப்போது செய்த அன்னதானம் செய்ததெல்லாம் ஒரு கடுகு தான். ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது திருமணம் செஞ்சுருக்கோம், அது ஒரு கடுகு தான். ஏன்னா இவ்வளோ பெரிய காரியம் செஞ்சுருக்கே, இது மாதிரி கடுகுன்னா இன்னும் மலையளவு காத்துக்கிட்டு இருக்கு, இன்னும் மலையளவு காத்துக்கிட்டு இருக்கு. வரு ஒரு பெரிய ஆற்றல் நவ ஒரு சித்த ரசிகர்களாக சேர்ந்து ஒரு சங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த சங்கம் உருவாக்கும் நோக்கமே ஏதோ ஒரு அற்புத சக்தி நடக்க போகுது, அது எங்களுக்கு தெரியும். ஆனால் எப்போன்னு சொல்லக்கூடாது. அது அந்த அகத்தீசன், நந்தீசன், திருமூலதேவன், அருணகிரிநாதன், ராமலிங்க சாமிகள், மாணிக்கவாசன், பூச்சாட்ட மகரிஷி இவரெல்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் அமைச்சு நவகோடி சித்தர் சங்கம் அமைச்சிருக்காங்க. என்ன ஏன் காரணம்னு கேட்டேன். ஒரு பொறுத்துரு, நீ உனக்கு இப்போ தெரியாது, அப்போ இந்த நாடே செழிக்க போகுது. இப்போ இன்றைக்கி உள்ள காலத்துக்கு மக்கள் வாழ முடியல, குடிக்க தண்ணி இல்லை, மின்சாரம் இல்லை, தடுமாறுறாரு மக்கள். இதை நாங்கள் இதை இதுக்கு தான் வந்து வந்து சங்கத்தை அமைச்சிருக்கிறோம். இந்த அகத்திய சன்மார்க்க அமைச்ச நோக்கமே உலக மக்கள் நன்மை அடையணும். இந்த இந்த மக்கள் பூராவுக்கும் எல்லா நன்மை, எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கணும், எங்கே பார்த்தாலும் ஏரி குளமெல்லாம் நிறையணும், தண்ணி பஞ்சம் இருக்கக்கூடாது, வாழ்க்கையில் எல்லாரும் இன்ப இன்பமாக வாழ வேண்டும். அதுக்காக இந்த சங்கத்தை அமைச்சிருக்கிறோம். ஆனால் உலக மக்களுக்கு தான் அமைச்சிருக்கிறோம். ஆனால் உலக மக்களுக்கு இது வழிகாட்டே சங்கமாக இருக்கும். இந்த சங்கத்தோடைய ஆசி ஆற்றல் முருகப்பெருமான் என்னோடு இருந்து பேசிட்டு இருக்காரு. இப்போ முருகா ஞான பண்டிதா எதுக்கே போக போகிறேன்னா என் மொய் உணர்வோடும் உணர்ச்சியோடும் நாடினரும் ஊடுருவி என் மூச்சு காற்றை இயக்கி குடும்பத்தை நீ ஒடுங்க வேண்டும். ஒடுங்கினால் நான் அன்று முதல் கடவுள் தன்மை அடைவேன். நீ நானும் ஒன்றாவோம். நீ வேறு நான் வேறு என்று இல்லை, பாகுபாடு இல்லாமல் ரெண்டு பேரும் ஒன்றா கலப்போம். என்ன கேட்கணும்? தின தினமும் உன் திருவடி உருகி தியானிக்க அருள் செய்யப்பா, வேற எனக்கு வழி இல்லையா, நான் பாவிதான் தாயே, நான் உருகி தியானிக்க முடியாமல் தடுமாறப்பா, அதுக்கும் நீ தான் அருள் செய்யணும். உருகி தியானிக்க நினைக்கிறேன், ஆனால் என்னுடைய பாவம் ஓட மாட்டேங்குது. நீ உருகி தியானித்து உன் ஆசி பெறணும். என் ஆசி பெற்று என்னை என்னை ஜென்மத்தை கடத்தேற்றுவோம். எத்தனையோ பாவிகளப்பா உன்னை ஆசி பெற்றிருக்கிற அகத்தீசா, பெரிய பெரிய மகான்களாக இருக்கீங்க. எவ்வளோ உங்களால் எத்தனையோ பாவிகள் ஞானியாக இருக்காங்க. ஒரு கை நாட்டு ப கை நாட்டு.